வணக்கம். அரியலூர் மாவட்டத்தில் மருதூர் கிராமத்தில் குடிநீர் கேட்டு பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் செந்துறை அடுத்த மருதூர் கிராமத்தில் சுமார் நூறு குடும்பங்களுக்கு மேல் வசித்து வருகின்றனர். இதில் கடந்த இரண்டு மாதமாக முறையாக குடிநீர் வழங்காதது குறித்து சம்பந்தப்பட்ட துறை அதிகாரியிடம் பலமுறை எடுத்து கூறியும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காததை கண்டித்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட மக்கள் காலி குடங்களுடன் செந்துறை ஜெயங்கொண்டம் நெடுஞ்சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்த காவல்துறை மற்றும் ஊராட்சித் துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து சாலை மறியலில் ஈடுபட்ட பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். பேச்சுவார்த்தையில் உடன்படிக்கை ஏற்பட்டதை அடுத்து பொதுமக்கள் சாலை மறியலை கைவிட்டு கலைந்து சென்றனர். இந்த சாலை மறியலால் சுமார் அரை மணி நேரம் போக்குவரத்து பாதி பாதிக்கப்பட்டது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
அங்க ஒரு கல்லாப்பட்டிலாம் தூக்கி வந்து போடுது பாரு.
என்ன பட்டி கல்லா?
அது கழுத்து
ஆ, உக்காந்துக்க. ஒரு வண்டி நவரும் இது.
இது என்ன பேச்சுன்னு பேசுறாங்க.